மதுரை மாநகர் போக்குவரத்து காவல்துறை சார்பில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கான சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாமானது மதுரை தெப்பக்குளம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மதுரை மாநகர போக்குவரத்து காவல்துறை ஆணையர் வனிதா தலைமையில் tamilnadu போக்குவரத்து கழக அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து tamilnadu அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்து ஆலோசனைகள் மற்றும் அறிவுரைகள் வழங்கப்பட்டது. பணியின் போது ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பேருந்து இயக்கும் போது சரியான முறையில் உள்ளதா என்பது குறித்தும் பரிசோதனை செய்த பிறகு வாகனத்தை இயக்க வேண்டும், சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும், கவனக்குறைவோடு வாகனத்தை இயக்குதல் கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஓட்டுநர்கள் பல்வேறு கோரிக்கைகளை காவல்துறை அதிகாரிகளுக்கு முன் வைத்தனர்.